இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் ஒண்டிமுனியும் நல்ல பாடனும். பேரே வித்தியாசமாக இருக்கு இல்லையா? பேரே அதே போல் கிராமத்து சிறு தெய்வங்கள் குறித்த படம்தான் இது. நிலத்தில் கடினமாக உழைத்து வாழுகின்ற விவசாய பாட்டாளிகள் எப்படியெல்லாம் பண்ணைகளால் கொள்ளையடிக்கப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள், அவர்களின் நிலத்தை பிடுங்கிக் கொண்டு அவர்களையே அந்த நிலத்திற்கு வேலை செய்யும் பண்ணை அடிமைகளாக ஆக்கிக்கொண்டு சுருண்டும் ஆண்டைகளின் ஆக்கிரமிப்புகளை பற்றி தோலுரித்து காட்டியிருக்கின்றார் படத்தின் இயக்குனர் சுகவனம். ஒண்டிமுனியும் நல்ல பாடனும் இந்த கதாபாத்திரத்தில் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். ஒண்டி முனியாக, அதாவது நல்ல பாடனாக நடித்திருக்கும் பரோட்டா முருகேசன். பரோட்டா முருகேசன்னா இந்த பரோட்டா சூரி மாரியா இவரும் என்றால், வெண்ணிலா கபடி குழு படத்தில் சூரி பரோட்டா சாப்பிட சாப்பிட எடுத்து போட்டு வைப்பார்ல, எண்ணிக்கை போடுவார் இல்லையா, அதாவது பரோட்டா சூரிக்கு எடுத்து போடுவாரே, அந்த அவர்தான் இந்த முருகேசன். அவர்தான் இந்த கதையின் நாயகனாக பரோட்டா முருகேசனாக தோன்றியிருக்கின்றார். அதுக்காக பரோட்டா முருகேசனாக வரவில்லை, இதில் ஒரு கடுமையான உழைக்கின்ற ஒரு பாட்டாளி விவசாயியாக வாழ்ந்திருக்கின்றார், வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். இப்படிதான் இருக்கின்றார்கள் கிராமத்தின் மக்கள் என்று. துண்டு நிலம் வைத்துக்கொண்டு அதை மழையை நம்பி அந்த நிலத்தில் விளைவித்து அதில் கிடைப்பதையும் பல நில மிட்டாமிராசு, அதாவது பல ஆண்டைகளின் நிலத்தில் சென்று வேலை பார்த்தும் தன் குடும்பத்தை காப்பாற்றி கொண்டு வருகிறவர்தான் பரோட்டா முருகேசன் என்னும் நல்ல பாடன். கிணற்றில் தவறி விழுந்துவிட்ட தன்னுடைய மகன் உயிரை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஒண்டி முனிக்கு ஒரு கெடாவை நேர்ந்து விடுகிறார். அந்த கிடா வளர்ந்து பெரிய கிடாவாக வளர்ந்து நிற்கிறது. அதோடு அந்த கிடாவை ஆட்டையை போட ஒவ்வொருவரும் வந்து முயற்சிக்கின்றார்கள். இந்த கெடா விற்பனை செய்தால் எப்படியும் 20,000 ரூபாய் கிடைக்கும் என்கின்ற ஒரு பேராசையோடு அவருடைய குடிகார மருமகன் வரதட்சணை கேட்டு அவருடைய மனைவியே துரத்தி விடுகிறார். மகளை மறுபடியும் திருப்பி அனுப்ப வேண்டும், எப்படியாவது ஒரு பவுன் சேர்த்து சம்பாதித்து அனுப்பிவிடலாம் என்று நல்ல மாடன் நினைக்கும் போது அந்த குடிகார மருமகன் கேட்கின்றான், மாமா, நீங்கள் இந்த ஆட்டை கொடுத்து கடாவை கொடுத்து விடுவீர்கள், கடனில் பாதி கழித்து விடுகிறேன் என்று சொல்கிறான். இது சாமிக்கு நேர்ந்த ஆடு மருமகனே என்பார். இவர் கேட்காம ஆட்டையை போட பார்த்துட்டு இருப்பார். அதே இன்னொரு பக்கம் அவருடைய மகன் விஜயன், அவனுக்காக தான் அந்த கடா சாமிக்கு வேண்டப்பட்டது என்று அவனுக்கு தெரிகிறதோ இல்லையோ, சின்ன வயதில் வேண்டப்பட்டது. தன்னுடைய காதலியை சந்திக்க வேண்டும் என்றால் தன்னுடைய காதலி ஒரு ஸ்கூட்டர் இருந்தால்தான் உன்னை காதலிப்பேன் என்று சொல்ல, அப்பனுடைய அந்த கடாவை ஆட்டையை போட்டு அந்த கடாவை கொண்டு போய் ஒரு கசாப்பு கடையில் 20,000 ரூபாய்க்கு பணம் கொடுத்து அந்த கசாப்பு கடையில் விற்பனை செய்துவிட்டு அந்த பணத்தில் ஒரு பைக் வாங்கி அந்த அவன் காதலிக்க ஆரம்பித்து விடுகிறான். அதே சமயத்தில் இந்த கடாவை ஒண்டிமுனிக்கு காணிக்கையாக்கலாம் என்று நினைக்கும் போது அந்த ஊரில் இருக்கிற ரெண்டு ஆண்டைகளும் முசும்பு பிடித்து ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு பக்கம் ஈகோ பிடித்து அலைகிறார்கள். அவர்கள் இரண்டு பேரிடமும் சென்று இவர் கேட்க அவர்களும் முரண்டு பிடிக்கிறார்கள். கடைசியில் இந்த கடாவை அவர் ஒண்டிமுனிக்கு பலி கொடுத்தாரா இல்லையா என்பதுதான் மீதி கதை. இதில் சுகவனம் மிக சிறப்பாக அழகாக இந்த படத்தை நேர்த்தியாக கொண்டு வந்திருக்கின்றார். அவர் இந்த படத்தின் மூலமாக ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு கருத்தையும் சொல்கிறார். இப்படி ஏழைகளை, சிறு விவசாயிகளை கொள்ளையடித்து சுருண்டி அவர்களையே அடிமையாக்குகின்ற இந்த ஆண்டைகளை தான் முதலில் சாமிக்கு பலியிட வேண்டும், மிருகங்களை எல்லாம் இல்லை, அவர்களுக்கு தான் பலியிட வேண்டும் என்பதை இந்த கதையின் மூலம் வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. அழுத்தமாக பதிவும் செய்திருக்கிறார். ஒளிப்பதிவு JD Vimal, இசை மூடர்குடம் நடராசன். அந்த கிராமத்துக்கு ஏற்ப அந்த இசையை மிக அழகாக நேர்த்தியாக கொடுத்திருக்கின்றார். சுகவனம்தான் கதை எழுதி இயக்கி இருக்கின்றார். படத்தின் கதைநாயகனாக பரோட்டா முருகேசன் வாழ்ந்திருக்கின்றார். அவரது மகனாக விஜயன் தியா, மகளாக சித்ரா நாகராஜன், மருமகனாக விஜய் சேனாதிபதி, மகனின் காதலியாக வித்யா சக்திவேல் மற்றும் தமிழினியன் கௌசிக் மற்றும் பலர் நடித்திருக்கின்றார்கள் என்பது அந்த கிராமத்தில் ஒவ்வொருவரும் அந்த கிராமம் எப்படி இருக்குமோ அப்படியே அந்த கதைப்போக்கு வெகு இயல்பாக நம் கண் முன்னால் ஒரு கிராமமே வாழ்ந்து கொண்டிருப்பதை, அதை நாமும் அதுக்குள் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை மிக அழகாக ஏற்படுத்தியிருக்கின்றார் இயக்குனர். ஒண்டிமுனியும் நல்ல மாடனும் நம் கவனத்தை ஈர்க்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.